தமிழை நேசிக்கும், சுவாசிக்கும், யோசிக்கும் அத்தனை தமிழ்த்திண்ணை அன்பர்களுக்கும் வணக்கம். செந்தமிழ் தேர்ப்பாகன் மகாகவி பாரதி தன்னுடைய புதிய ஆத்திச்சூடியில் ரௌத்ரம் பழகு என்கின்றார். கோபம் கொள்ள வேண்டும் என்று சொல்கின்றாரா? மனநல மருத்துவர்கள் எல்லாம் சினம் கொள்வது உடல் நலத்திற்கு தீங்கு, இரத்த அழுத்தத்தை அதிகரிக்கும் என்றெல்லாம் சொல்கிறார்களே, யார் சொல்வது சரி? சிந்திப்போமா? சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி, இனம் என்னும் ஏமப்புனையை சுடும். நகையும் உவகையும் கொல்லும் சினத்தின் பகையும் உளவோ பிற என்று தெய்வப் புலவர் திருவள்ளுவர் திருக்குறளில் வெகுளாமை என்று ஓர் அதிகாரம் முழுவதும் சினத்தின் தீமைகளை உரைக்கின்றார். சினம் வந்துவிட்டால் மகிழ்ச்சியும் நகைச்சுவையும் வெளியேறிவிடுமா? ரௌத்ரம் பழகு. பழகு என்ற சொல்லுக்கு நெறிப்படுத்து என்ற ஒரு பொருளும் உள்ளது. ஆம், சினத்தை நெறிப்படுத்த வேண்டும். இதுதான் பாரதி சொல்ல வந்தது. கோபத்தை மேலாண்மை செய்ய வேண்டும். ஆங்கிலத்தில் Anger Management என்று சொல்வார்கள். சங்க நூல்களிலே சினம், சீற்றம், கதம், வெகுளி என்றெல்லாம் குறிப்பிடப்பட்டுள்ளது. நம்முடைய அழகிய தமிழ் மகள் ஔவை தன்னுடைய கொன்றை வேந்தனில் சினத்தை பேணின் தவத்திற்கு அழகு என்று உரைக்கின்றார். தவம் செய்வோர்களுக்கு மட்டுமல்லாது அனைவருக்குமே கோப மேலாண்மை செய்ய வேண்டியது மிகவும் அவசியம். ஒரு அநீதியோ அக்கிரமமோ நடக்கும் பொழுது நமக்கென்ன என்று இருக்கிறோமே கண்மூடித்தனமாக, அப்படி இல்லாமல் ரௌத்திரம் கொண்டு நாம் செயல்பட்டால்தான் நமக்குள் இருக்கும் சமுதாய உணர்வானது வளரும். மகாபாரதத்தில் பாஞ்சாலி தனக்கு நேர்ந்த கொடுமையை எதிர்த்து சினம் கொண்டு சபதம் செய்கின்றார். பாவி துச்சாதனன் செந்நீர் அந்த பாழ் துரியோதனன் ஆக்கை ரத்தம் மேவி இரண்டும் கலந்து குழல் மீதினில் பூசி நறுநெய் குளித்தே சீவி குழல் முடிப்பேன் யான் என்று ரௌத்திரம் கொண்டு தேவி பராசக்தியின் மீது சபதம் செய்தாள். அந்த கோபம் நியாயமானது மட்டுமல்லாமல் இறுதியில் கௌரவர்களுடைய அழிவுக்கும் வழிவகுத்தது. வீட்டை விட்டே வெளியே வந்திராத வண்ணச் சீரடி மண்மகள் அறிந்திலள் என்று இளங்கோவடிகள் புகழ்ந்த கண்ணகி தன்னுடைய கணவன் கோவலன் கொல்லப்பட்டவுடன் சீற்றம் கொண்டு ரௌத்ரம் கொண்டு பாண்டிய நெடுஞ்செழியனின் முன் மாணிக்க சிலம்பை ஏந்தி தேரா மன்னா செப்புவது உடையேன் என்று நீதி கேட்டதும் கூட, கோபம் கொண்டதும் கூட நியாயத்தின் பால் சேர்ந்ததுதான்.
புராண காலத்திலே நாக்கிலே வேதம், மூக்கிலே கோபம் என்று கோபத்தின் மறு அவதாரமாகவே சித்தரிக்கப்பட்டவர் துர்வாசர். சாதாரண விஷயங்களுக்கு கூட கோபப்பட்டு தன்னுடைய தவ வலிமையை இழந்தவர். நம்முடைய வாழ்க்கையிலும் அடிக்கடி கோபப்படுபவர்களை பார்த்து என்ன துர்வாச முனிவருக்கு கோபம் தீரவில்லையா என்றெல்லாம் கேலி பேசுவோம். மகா முனிவர்களையே ஆட்டி வைத்த அந்த கோபம் சாதாரண மனிதர்களாகிய நம்மை விட்டுவிடுமா என்ன? கோபம் வரும்போது 1 2 என்று 10 வரை எண்ண சொல்வார்கள். வரப்புயர நீருயரம் என்பது போல் அந்த எண்ணிக்கையின் அளவு அதிகரிக்க அதிகரிக்க சில சமயம் நமக்கு அந்த கோபமும் அதிகரித்துவிடும் சாத்தியக்கூறும் உள்ளது என்றுதான் சொல்வேன். ஈஸ்வரச்சந்திர வித்யாசாகர் ஒரு மிகச்சிறந்த அறிஞர். அவரை ஒருமுறை ஆங்கிலேயர்கள் விருந்திற்கு அழைத்தார்கள். அவரை அழைத்து அவமானப்படுத்த வேண்டும் என்பதுதான் ஆங்கிலேயர்களுடைய நோக்கம். அந்த விருந்து மண்டபத்தில் மேஜையின் மேல் வித்யாசாகருடைய நண்பரின் மகளை கொன்று அவருடைய தலையை பெரிய தட்டில் வைத்து மூடி வைத்திருந்தார்கள். என்ன பயங்கரம் பாருங்கள். ஆனால் வித்யாசாகர் முகத்தில் எந்த உணர்ச்சியையுமே காட்டாமல் அமைதியாக உண்டுவிட்டு வெளியே போய்விட்டார். வெளியே வந்தவுடன் நண்பர்கள் இது எப்படி சாத்தியமாயிற்று என்று கேட்டார்கள். அதற்கு வித்யாசாகர் சொன்னாரே பாருங்கள் ஒரு பதில். என்னுடைய கோபத்தை நான் வெளிக்காட்டியிருந்தால் ஆங்கிலேயர்களுக்கு வெற்றியாக போய்விடுமே, இடனறிந்து காலமறிந்துதான் கோபப்பட வேண்டும் என்றார். சிறப்பாக கோப மேலாண்மை செய்த அவருடைய செயல் போற்றுதலுக்குரியது, வியப்பதற்குரியது, பாராட்டுதலுக்குரியது. தீராப்பகை போராய் முடியும் என்று ஒரு முதுமொழி உண்டு. நாட்டின் தலைவர்கள் எல்லாம் சின மேலாண்மை செய்யாததால் தான் போர் நடக்கின்றது, அப்பாவி மக்கள் அழுகின்றார்கள். அது மட்டுமல்லாது இராணுவ வீரர்கள் கூட அழிந்து மடிகின்றார்கள். எந்த நாடாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு நாட்டின் தலைவரும் சின மேலாண்மை செய்தால், அதாவது கோப மேலாண்மை செய்தால் போரின் கொடுமை நிச்சயம் அழியும். சரி, உளவியல் வல்லுநர்கள் என்ன சொல்கிறார்கள்? மூன்று வகையாக கோபத்தை வகைப்படுத்துகின்றார்கள். முதலாவது திடீர் கோபம். இது பதட்டத்தை உண்டாக்கக்கூடியது. இது சுய பாதுகாப்பிற்காக வெளிப்படும். உதாரணமாக, நாம் வண்டியில் செல்லும் பொழுது எதிரே தவறான திசையில் ஒருவர் வந்து இடிக்க வந்துவிட்டால் ஒரு கோபம் வருமே, அது திடீர் கோபம், இந்த வகை. இரண்டாவது உள்ளடங்கிய அமைதியான கோபம். மற்றவர்கள் நம்மை புரிந்து கொள்ளாமல் பேசும் பொழுது நமக்கு ஏற்படும் ஒரு வகை கோபம்.
நம்முடைய நண்பர் நம்மை புரிந்து கொள்ளாமல் திட்டிவிட்டாலோ பேசிவிட்டாலோ இந்த வகையான கோபம் வெளிப்படும். நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படி உணர்ந்திருப்போம். அடுத்தது, இயற்கையிலேயே அதிக எரிச்சலும் கடுகடுப்பும் கோபமும் அடைவது. இது போன்ற ஆளுமைகளை நாம் நிறைய பார்த்திருப்போம். வெப்பமானி என்ற ஒன்று இருப்பது போல் கோபமானி என்ற ஒன்று இருந்தால் அவர்களுடைய கோபத்தை கூட நாம் அளந்து பார்த்து விடலாம் என்றுதான் எனக்கு தோன்றுகிறது. கோபம் வந்தால் அடக்க வேண்டும் என்று சொல்வது மிகவும் தவறு. அப்படி செய்தால் இரத்த அழுத்தம் அதிகரிக்கும், இருதய துடிப்பும் வேகமாக துடிக்க ஆரம்பித்துவிடும். நாம் சமையலறையில் குக்கர் என்ற காற்றழுத்த கலனை பயன்படுத்துகிறோமே, அதில் சூட்டினால் வெப்பம் அழுத்தம் அதிகரித்து அதிகரித்து ஊதல் மூலம் வெளிப்படுகின்றதல்லவா? அதுபோல அடக்கப்பட்ட அந்த கோபம் ஒரு நாள் கண்டிப்பாக வெடித்துவிடும். எனவேதான் கோபத்திற்கு தகுந்த வடிகால் தேவை. நாம் சிறப்பாக கோப மேலாண்மை செய்ய வேண்டுமென்றால் நம்முடைய எதிர்பார்ப்புகளை குறைத்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாது அவதூறுகளை அலட்சியப்படுத்த வேண்டும். நாம் கோப மேலாண்மை செய்தால்தான் நம்முடைய உணர்வு நலம் பச்சை விளக்காக ஒளிரும் என்பதில் சந்தேகமில்லை. நான் கோப மேலாண்மை பற்றி அதிக நேரம் பேசினால் நிகழ்ச்சி அமைப்பாளர் அடுத்தது கோப மேலாண்மை செய்ய ஆரம்பித்து விடுவார். எனவே நண்பர்களே, ரௌத்ரம் சினம் என்பது அற்ப சொத்தா அற்புத சொத்தா? சிந்தியுங்கள். நன்றி, வணக்கம்.
அருமை, அருமை. மிகவும் அழகான தமிழிலே மிகவும் அருமையான கருத்து.